Praise the Lord. நம்ம ரோஷன் அப்படிங்கிறத குறித்து வீடியோ போட்டிருந்தோம், கோயம்புத்தூரில் இருக்கிறவரை குறித்து. ஸோ நம்ம எதற்காக அந்த வீடியோவை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம் அப்படின்னா, கடவுளுடைய வசனத்தை ஒரு தவறு செஞ்சவனுக்கு ஆதரவாக அவர் எடுத்து பேசுனதுக்காக நம்ம அதை குறித்து விமர்சனம் பண்ணியிருந்தோம். என்றைக்குமே தேவனுடைய வார்த்தைக்கான ஒரு வைராக்கியம் ஒரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு வேணும். ஒரு கர்த்தருடைய வார்த்தை எதை பேசுதோ அந்த வசனத்தினுடைய விளக்கத்தை குறித்து மக்களை தேற்றணும், உற்சாகப்படுத்தணும், அவங்கள தூக்கி எடுக்கணும். இதுதானே ஒழிய தவறானவர்களுக்கு ஆதரவாக கடவுளுடைய வார்த்தையை தவறாக மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அவர் செஞ்சதுனால நம்ம அதை குறித்து விளக்கம் கொடுத்துருந்தோம், அவ்வளவுதான். நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கடவுளுடைய வார்த்தை குறித்து விளக்கத்தை கொடுப்போம். இந்த உலகத்துல கிறிஸ்தவர்கள் மத்தியிலே நடக்கிற பிரச்சனைகளையும் கூட அதை எப்படி அணுக வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம விளக்கப்படுத்தி இருப்போம். அப்போ அவர் கடைசியா என்ன செஞ்சாருன்னா, அந்த சிம்பத்திக்கை கிரியேட் பண்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்ணிட்டு போட்டிருந்தாப்புல. என்னன்னா, ஜான் ஜெபராஜுக்கு நான் ஆதரவு தெரிவிச்சதுனால பலர் வந்து என்னைய கெட்ட வார்த்தையில திட்டினாங்க, என் குடும்பத்தை மோசமா பேசினாங்க, ரொம்ப மன ரீதியாக நான் தாக்கப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசியிருந்தார். நான் என்ன சொல்றேன்னா, இது எல்லாருக்கும் இருக்குங்க. ஒரு யூடியூப்ல நம்ம ஒரு கடவுளுடைய செய்தியை கொடுக்கிறவராக இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு எதிரடையாக பேசுறவங்க இருக்கத்தான் செய்வாங்க. இப்போ ஒரு கத்தோலிக்க நம்பிக்கை உள்ளவங்க வீடியோ போடும்போது புரொட்டஸ்டன்ட் அதுக்கு எதிராக என்ன செய்வாங்க, விமர்சனம் பண்ணத்தான் செய்வாங்க. இந்து சகோதரர்கள் விமர்சனம் பண்ணுவாங்க, இஸ்லாமிய சகோதரர்கள் விமர்சனம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நம்பிக்கையை குறித்தும் நாம் வீடியோ போடும்போது எதிர் தரப்பினர் நிச்சயமாக என்ன செய்வாங்க, அதற்கு எகென்ஸ்டா பேசத்தான் செய்வாங்க. ஒவ்வொருவரும் அறிவில கூடி குறைஞ்சவங்களா தான் இந்த உலகத்துல இருப்பாங்க. அப்ப சிலருடைய வார்த்தைகள் ரொம்ப கடினமாகவும் இருக்கும், ரொம்ப மோசமான வார்த்தைகளால திட்டுவாங்க. இப்ப நம்ம பாத்தீங்கன்னா ஜான் ஜெபராஜுக்கு எதிராக நம்ம வீடியோ போட்டோம். ஏன்? ஜான் ஜெபராஜ் இந்த போக்சோ வழக்குல அவர் குற்றவாளியா குற்றவாளி இல்லையா அப்படிங்கிறத கோர்ட்டு தீர்ப்பு செய்யும். நம்ம அதை குறித்து பேச வரல. ஆனா ஜான் ஜெபராஜ் அதற்கு முன்பாக என்ன செய்தார், அதுதான் நம்முடைய கேள்வி. அதற்கு முன்பாக அவருடைய போதகம் எப்படி இருந்தது, அவர் எப்படி வந்து ஊழியத்தை நடப்பித்தார், தேவனுக்கு பிரியமாக வசனத்திற்கு பயந்து கர்த்தருக்கு பயந்து ஊழியம் செஞ்சிருக்கிறாரா அப்படின்னு பார்க்கும்போது அப்படிப்பட்ட ஊழியங்களை அவர் செய்யலை. ரொம்ப என்ன சொல்றது, மூத்த ஊழியர்கள் அவருடைய நடவடிக்கைகளை குறித்து கண்டிக்கும் போது, அன்பாய் சொல்லும் போது அவர் என்ன செஞ்சார்னா, மூத்த ஊழியர்களை போடா வெண்ண பட்டரு, உன் ஊழியத்தை எல்லாம் நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ரொம்ப ஆக்ரோஷமாக, வயசு சின்ன வயசு, வசனம் நமக்கு என்ன சொல்லுது, மூத்தோருடைய சொல்ல நம்ம மதிக்கணும். அதுவும் மூத்த ஊழியக்காரங்க சொல்லும் போது அதை கொஞ்சம் ஹானர் பண்ணணும். நீ இதை எடுத்துக்காட்டியும் பரவாயில்ல, அவங்கள வந்து நீ இவ்வளோ என்ன சொல்றது, ரொம்ப மோசமான ரீதியில தரக்குறைவான ரீதியில திட்டுவதுங்கிறது ரொம்ப பேடான ஒரு காரியம். அதெல்லாம் அவர் செஞ்சாரு. ரெண்டாவது, சபையில பப்பு மாதிரி மாத்தி, கிளப்பு மாதிரி மாத்தி, முடி கட்டிங்கெல்லாம் வித்தியாசமா பண்ணி, ட்ரெஸ்ஸிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமா உலகத்தரமாக பண்ணி, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் அதெல்லாம் வந்து பெண்களை ஈர்க்கும். அந்த மாதிரியான அநேக விஷயங்களை அவர் செஞ்சுக்கிட்டு வந்தார். அது மாத்திரமல்ல, இன்னும் பல ரீதியாக தன்னுடைய பாடல்ல கூட பார்த்தீங்கன்னா சினிமா ரகமான பாடல்களை எல்லாம் கொண்டு வந்து, இதுக்கு அதுக்கு வித்தியாசம் இல்லை. இங்க அப்பப்ப இயேசு அப்படின்னு போட்டுக்கிறனால இது கிறிஸ்தவ பாட்டு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஸோ வந்து இந்த மாதிரியெல்லாம் செய்ததுனால நம்ம அதில் விளக்கப்படுத்தணும். கடைசியா கூட அவருடைய மனைவியை தள்ளி விட்டு விட்டு, மனைவி உயிரோடு இருக்கும்போதே கருத்து வேறுபாடு என்று சொல்லிக்கொண்டு இன்னொரு கேரளா பெண்ணோடு கூட தொடர்பு ஏற்பட்டு தனியாக அவங்க போய் வாழ்க்கை நடத்திட்டு இருந்தார். அந்த பெண்ணோடு, யாரு, கேரளா பெண்ணோடு தான் தன்னுடைய மகனையும் விட்டுவிட்டு தன்னுடைய மனைவியை விட்டுவிட்டு அவர் போய் அப்படி இருந்தார். ஸோ நம்ம அதை தான் ஒரு கிறிஸ்தவனா இருந்து உண்மையிலேயே ஒரு தேவ ஆவியானவர் உள்ள இருக்கிற ஒரு மனிதன் எப்படி நடந்துக்கிறாரோ அதே போலதான் நாம அவரை விமர்சனம் பண்ணி சில வீடியோக்கள் பதிவிட்டோம். அது தப்புன்னு சொன்னோம், அவ்வளவுதான். நாம ஒன்றும் அவரை நியாயம் தீர்த்து நரகத்துக்கு தள்ளணும் அப்படின்னோ அல்லது அவர் நாசமா போயிடணும் அப்படிங்கிற ரீதியோ நம்ம செய்யல. மாறாக அவர் திருந்தி வரணும் அப்படிங்கிறதா நம்முடைய நோக்கமா இருந்துச்சு. அதை குறித்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அப்போ அந்த வீடியோவை பார்த்து விட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம comment செக்ஷன்ல வந்து தரக்குறைவா என்னையும் பேசினாங்க தான், என்னையும் தரக்குறைவா பேசினாங்க தான். நான் அதை வந்து பெருசா எடுக்கல. ஏன் பெருசா எடுக்கலைன்னா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே அன்றைக்கு வந்து விபச்சாரிகளின் தோழன் அப்படின்லாம் சொன்னாங்க. பிசாசுகளின் தலைவன் இவன், பிசாசுகளினுடைய தலைவனால் இதெல்லாம் பிசாசு விரட்டுறான் அப்படின்லாம் ரொம்ப கடுமையாக வேசி மகன் என்றெல்லாம் அன்றைய யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை சாடி இருக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நாமெல்லாம் ஏமாத்துறோம். இன்னைக்கு நம்ம எதிர்க்கிறவருக்கும் அப்படி இருக்க தான் செய்வாங்க. ஏன்னா நாம ஒரு சத்தியத்தின் அடிப்படையில கருத்தை பேசும்போது அந்த சத்தியம் அறியாத நபர்கள் என்ன செய்வாங்க, எதிராக இப்படி கடுமையான சொற்களை வைக்க தான் செய்வாங்க. நாம அதெல்லாம் பெருசா எடுக்கல. ஆனா அந்த ரோஷன்கிறவர் என்ன செஞ்சாருன்னா அதை ரொம்ப சிம்பத்திக்கா கிரியேட் பண்ணி, நான் ஜான் ஜெபராஜுக்காண்டி நின்னேன், அவர் என்ன தியாக செம்மலாங்க, என்னமோ உப்பு சத்தியாகிரகம் பண்ணி தேசத்துக்காக போராடிட்டு வந்தாரா, அல்லது கிறிஸ்தவர்களுக்காக ஏதாவது ஒரு தாக்கத்தை உண்டாக்கி நற்செயல்களை செய்து அப்படி பாட அனுபவித்து ஜெயிலுக்கு போனாரா? அப்படி இல்லை. ஒரு தவறான ரீதியில குற்றச்சாட்டு அடிப்படையில் அவர் போயிருக்கிறார். அதுக்கு முன்னாடியும் அவருடைய வாழ்க்கை வந்து மோசமாகத்தான் இருந்துச்சு. கடவுளுக்கு பிரியமா அவருடைய வாழ்க்கை இல்லை. என்ன ஒண்ணு, நல்லா பாட்டு எழுதி, கிறிஸ்தவத்துல பாட்டு எழுதி அந்த பாட்டின் மூலியமாக அநேக மக்களை ஈர்த்தார், அவ்வளவுதானே ஒழிய மற்றபடி சாட்சியின் ஜீவியம், கனி நிறைந்த ஜீவியம் இருந்ததா அப்படின்னு பார்க்கும்போது இல்லை. பெரிய ஊழியக்காரர்கள்லாம் அவரை குறித்து பேசும் பொழுதெல்லாம் என்ன சொல்றது, ஒரு அன்பினால் சொல்லும் போதெல்லாம் அதை அவரை ஏற்றுக்கொள்ளல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அடுத்து ஜான் ஜெபராஜ் வந்து நேற்றைக்கு விடுதலை ஆகல. நிறைய பேர் வந்து விடுதலை விடுதலை அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா நிபந்தனையோடு கூட ஜாமீன் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதுதான், அவ்வளவுதானே ஒழிய அவர் ஒன்றும் விடுதலை ஆகல. ஜாமீன் வாங்குவது அப்படிங்கிறது எல்லாருக்குமான ஒரு உரிமை தான் அது. ஏன் அப்படின்னா ஒரு கேஸ் ஒன்று பதிவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அது கோர்ட்டில் போய் நிரூபணமாகாத வரைக்கும் இவர் குற்றம் சாட்டப்பட்டவர் தானே ஒழிய குற்றவாளி அல்ல. அந்த ரீதியில யார் வேணும்னாலும் என்ன செய்யலாம்னா ஜாமீன் கேட்கலாம். அந்த அடிப்படையில அவர் கோயம்புத்தூர் கோர்ட்டு வந்து அவருடைய ஜாமீனை நிராகரித்தாலும் சென்னை கோர்ட்டு வந்து ஓகே அவருக்கு நம்ம ஜாமீன் கொடுக்கலாம் அப்படின்னு வழங்கியிருக்கு. இதுவே ஒரு ரீமார்க்கு தான். ஏன் கோயம்புத்தூர் கோர்ட்ல அவருக்கு வந்து ஜாமீன் வழங்கலை அப்படின்னீங்கன்னா, அவருக்கு எதிராக சொல்லப்பட்ட விஷயங்கள்ல நிறைய ஆதாரங்கள் இருக்க போய் தான் அவங்க கொடுக்கல அந்த இதுல. ஆனா வந்து சென்னை நீதிமன்றத்துல மறுத்தாக்கல் செய்யும் போது அவருக்கு இப்ப கிடைச்சிருக்கு, சந்தோஷம். அவர் வெளியே வரட்டும். இப்ப நம்முடைய எண்ணங்கள்லாம் என்னன்னா, அவரு திருந்தணும், தன்னுடைய பாவங்களை அறிக்கையிடணும், முன்னால செய்தது போல சபையை வந்து கேலி கூத்தாக மாற்றி பப்பு மாதிரி புகை போட்டு டான்ஸ் போட்டு வாலிப பெண்களை கவர்ந்து இழுக்கிற மாதிரியான ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. திருந்தி தன்னுடைய பிள்ளையோடு கூட தன்னுடைய மனைவியோடு கூட அவர் சந்தோஷமா வாழணும். அதுதான் நம்முடைய எண்ணமாக இருக்கிறது, அது நம்முடைய ஜபமாகவும் இருக்கிறது. அதற்காக தான் நம்ம இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் போடுறோம். ரெண்டாவது, ஜான் ஜெபராஜ் போல இருக்கிற இன்றைய கால ஊழியர்களும் தங்களை சரிப்படுத்திக் கொள்ளணும், கர்த்தருடைய வார்த்தையின்படி சரிப்படுத்திக் கொள்ளணும். இதுக்காகத்தான் நம்ம அழுத்தம் திருத்தமாக போடுறோம். ஆனா இதெல்லாம் புரிஞ்சுக்கிறாம இந்த போலி பிஷப் குறித்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோக்குள்ள காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துருக்கிறாங்க. ஸோ அந்த நபர் என்ன செஞ்சிருக்காருன்னா, ஜான் ஜெபராஜுக்கு விரோதமாக பேசினவங்க எல்லாம் விஷம் குடிச்சு சாகுங்க அப்படின்லாம் வீடியோ போட்டிருந்தாரு. என்ன மனநிலைமைன்னு பாருங்களேன். எனக்கு இதை கேட்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, அந்த குஜராத் தான் நினைக்கிறேன் அங்க நடந்த சம்பவம். இந்து விரோதிகள் ஒரு சிலவங்க, இந்துக்கள்ல எல்லாரும் தவறானவங்க அப்படின்னு நம்ம சொல்ல வரல, இந்து சகோதரர்களை எத்தனையோ நல்ல மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆனா ஒரு சில மத வெறி பிடித்த கூட்டம் இருக்கிறாங்க பாத்தீங்களா. அந்த கூட்டம் இஸ்லாமியர்கள் வாழ்ந்த பகுதிக்குள்ள புகுந்து அவங்களுடைய கணவன் மற்றும் சொந்த பந்தங்களை எல்லாம் கொடூரமாக தாக்கி கொலை செய்து, அந்த கர்ப்பிணி பெண்ணா இருந்த அந்த பல்கிஸ் பானுன்னு நினைக்கிறேன் அந்த அம்மாவனுடைய பேரு, அந்த அம்மாவை என்ன செய்யறாங்க, 11 பேரும் சேர்ந்து கற்பழிச்சு கொடூரமாக குத்துயிரும் கொலையுருமாக போட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ இதை விசாரித்த காவல்துறை என்ன செய்து அந்த 11 பேரையும் அரெஸ்ட் பண்ணுது, தூக்கி உள்ள வைக்குது. ஏறத்தாழ ஒரு 9 வருஷமா 10 வருஷமா உள்ள இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க வந்து ஒரு இரக்கத்தின் அடிப்படையில் அவங்களுக்கும் வந்து ஒரு பெயில் கிடைக்குது, விடுதலையாகி வர்றாங்க. அப்ப அங்க இருக்கிற அந்த இந்து விரோதிகள் சொன்ன பாத்தீங்களா, அந்த மத வெறியர்கள்னு சொன்ன பாத்தீங்களா, அவங்க எல்லாம் கூட்டமா கூடி இந்த 11 பேருக்கும் மாலை அணிவிச்சு இவங்க விடுதலையான விஷயத்தை லட்டு கொடுத்து கொண்டாடினாங்க. ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. எவ்வளவு பெரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இஸ்லாமிய பெண் என்கிற காரணத்தால அவங்க சொந்தங்களை எல்லாம் கொன்று குவித்து, அவனுடைய கணவனை கொடூரமாக கொன்று குவித்து, அந்த அம்மா கர்ப்பிணி என்றும் பாராமல் 11 பேரும் செய்து 11 பேரும் ஒரு கேவலமான விஷயங்களை செய்த அந்த செயலுக்கு அந்த 11 பேரையும் அவங்க எல்லாம் போற்றுதாங்க. என்னமோ உலகமகா சாதனை செய்தது போல, தேசத்திற்காக என்னமோ என்ன சொல்றது, ராணுவ வீரர்களை போல போரிட்டு எதிரியை மேற்கொண்டது போல, தேசத்தினுடைய சுதந்திரத்திற்காக போராடின தியாகிகளை போல அந்த 11 பேரையும் அவங்க ட்ரீட் பண்ணி லட்டெல்லாம் கொடுத்து கொண்டாடின நிகழ்வை பார்க்கும்போது எவ்வளவு அவங்க வந்து ஒரு கேடுகெட்ட ஒரு சிந்தனையில இருக்கிறாங்க. இன்னைக்கு மதம் என்கிற ஒரு விஷயம் எப்படி வெறியாக அவர்களை மாற்றி இருக்கிறது என்பதை சிந்திக்க முடிஞ்சிச்சு. உண்மையான கடவுளை பின்பற்றுகிறவர்கள், கடவுளை நேசிக்கிறவர்கள், ஏன் ஒரு கொஞ்சம் ஒரு மனிதாபிமானம் இல்லை இருக்கிற மனுஷன் கூட அப்படிப்பட்ட விஷயங்களை செய்ய மாட்டான். அந்த அளவுக்கு அவர்கள் மதம் அவர்களை வெறிகொள்ள வைத்து இப்படிப்பட்ட தீங்கான காரியத்துக்குள்ள அவங்களை கொண்டு போயிருச்சு. எவ்வளவு ஒரு மோசமான செயல் பாருங்களேன். அதே போலதான் இந்த மோசமான செயலையும் இன்றைய கிறிஸ்தவர்கள் என்ன செய்யறாங்க, ஜான் ஜெபராஜுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் என்று சொல்லி பேசுறாங்க. ஜான் ஜெபராஜுக்காக நீங்க ஆதரவா நிக்கிறதுல தப்பு இல்லை, ஏன்னா அவர் குற்றம் நிரூபிக்கப்படலை. நம்ம ஆதங்க என்ன, அவர் முன்னால செஞ்சதும் தப்பு, போதனைகள் தப்பு, வேதத்தின் அடிப்படையில் நிறைய தவறுகளை செஞ்சிருக்கிறாரு, அப்படிப்பட்ட ஊழியங்களை செய்யக்கூடாது. அதனால நம்ம வந்து சில விமர்சன வீடியோக்கள் போடுறோம். விமர்சன வீடியோக்கள் என்றைக்குமே வேணும், என்னைக்குமே அவுத்துட்ட விஷயமாக எதுவும் இருக்கக்கூடாது. ஸ்பீட் பிரேக் கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கையில வேணும். நம்ம செய்கிற விஷயத்தை ஒவ்வொரு நாளும் பரிசீலனை பண்ணி பார்க்கணும். அப்படி பரிசீலனை பண்ணுவதற்காக சில எச்சரிப்பின் ஊழியங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட எச்சரிப்பின் ஊழியங்களை நம்ம செய்யறோம். சிலர் அது இல்லாம வேற மாதிரியாக சில செய்யறவங்க, எக்ஸ்ட்ரீமா போய் செய்யறவங்க இருக்கிறாங்கன்னு வைங்களேன். ஆனா எல்லாவற்றையுமே ஒரு கிறிஸ்தவம் வந்து ஆரோக்கியமாக நம்ம எடுத்துக்கிறது தான் அது நல்லது. எல்லாமே நம்ம வந்து செதுக்கும், நம்ம பக்குவப்படுத்தும், நம்மளை சீர்படுத்தும். ஆனா இன்றைக்கு இருக்கிற மனநிலைமை பாருங்க, அந்த குற்றவாளிகளுக்கு எப்படி மாலை அனுபவித்து லட்டெல்லாம் கொடுத்து கொண்டாடுனாங்களோ, இன்னைக்கும் ஜான் ஜெபராஜ் வெளியே வந்ததுக்கு அப்படிப்பட்ட ஒரு வெறித்தனமான விஷயங்களை இன்றைக்கு ஜான் ஜெபராஜ் ரசிகர்கள் செய்யறாங்க. எவ்வளவு பெரிய மோசமான செயல் பாருங்களேன். என்னமோ ஜான் ஜெபராஜ் வந்து கிறிஸ்தவர்களுக்காக போராடி, அவங்களுடைய விடுதலைக்காக போராடி, அவங்களுடைய ஒடுக்கப்பட்ட சூழ்நிலைக்காக போராடி, அதுக்காக கத்தருக்காக என்னமோ ஜெயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி இன்னைக்கு ஜான் ஜெபராஜுக்கு இப்படிப்பட்ட செயல்கள்லாம் செய்யறது ரொம்ப கேடுகட்ட விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னா, ஒருவேளை அது உண்மையா இருக்கிற பட்சத்தில் இவங்க என்ன செய்வாங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன செய்யலாம், ஜான் ஜெபராஜ் தண்டிக்கப்படலாம், அது உண்மை என்று நிரூபிக்கப்படலாம். அப்போது இவர்கள் முகத்தை எல்லாம் எங்க வச்சுக்குவாங்க? ஸோ அதுதான் வேதம் சொல்லுது, நம்ம காலத்துக்கு முன்பாக தீர்ப்பு செய்யக்கூடாது. நானும் பல வீடியோக்கள்ல ஜான் ஜெபராஜ் இந்த விஷயத்துல நிச்சயமாக தவறு செய்திருக்கிறான்னு சொல்லலை, விசாரணை போயிட்டு இருக்குது. ஆனா விசாரித்த அடிப்படையில அதுல உண்மை இருப்பதாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, காவல் துறை என்ன செஞ்சிருக்கிறாங்க, அது நியூஸ்லயே வந்துருந்துச்சு. நிச்சயமாக அந்த ரெண்டு பெண்களும் கேஸ் கொடுத்திருக்காங்க, விரோதமாக சாட்சி சொல்லியிருக்கிறாங்க. அதை சார்ந்த ஒரு சபைகள்லையும் இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்ததாக நிறைய காரியங்கள் இருக்கிறது. அதை தாண்டி தன் மனைவியை விட்டு விட்டு இப்போ வேறொரு பெண்ணோடும் அவர் தொடர்பில் இருக்கிற விஷயமும் அப்பட்டமாக நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த போலி பிஷப் என்ன செய்யறாருன்னா, இதை நியாயப்படுத்துறாரு. அவங்க கள்ளக்காதலியோடு இவர் சுத்துறது அவர் நியாயப்படுத்தி ஒரு வீடியோல பேசியிருக்கிறாரு. ரெண்டாவது, அவர் விமர்சனம் பண்ணி பேசுனவங்களை எல்லாம் விஷம் குடிச்சு இப்ப சாகுங்க, எப்பா ஜாமீன்ல தானே வெளியே வந்திருக்கிறாரு, அதுவும் நிபந்தனையோடு கூட இருக்கிற ஜாமீன். நிபந்தனையோடு கூட இருக்கிற ஜாமீன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, சாட்சியங்களை கலைச்சிடக்கூடாது, பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட பேசக்கூடாது, மிரட்டல் இருக்கக்கூடாது, இந்த விஷயங்கள்லாம் கட்டுப்பாடு, வெளியே எங்கேயும் போயிடக்கூடாது, கோர்ட்டினுடைய அனுமதி இல்லாம போலீசினுடைய அனுமதி இல்லாம வெளி நாடுகளுக்கோ வெளி ஊர்களுக்கோ போவது கூட தடுக்கப்பட்டிருக்குது. டெய்லியும் வந்து கையெழுத்து போட்டு போன ஸ்டேஷன்ல, இப்படியெல்லாம் பல கடுமையான விஷயங்கள் தான் விதி செய்துதான் அவரை வந்து இப்ப ஜாமீன்ல வெளியிட்டு இருக்காங்க. இந்த ஜாமீன் எப்ப வேணாலும் ரத்து ஆகலாம், ரத்தாகக்கூடிய ஜாமீன் தான். ஒருவேளை ஏதாவது சாட்சியங்களை கிடைக்கிறதாகவோ பாதிக்கப்பட்டவர்களை மிரட்டுவதாகவோ ஏதாவது ஒரு கிரிமினல் வேலை மறுபடியும் ஏதாவது செய்யறாரா அப்படின்னு நோட் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட பட்சத்துல ஜாமீனையும் கேன்சல் பண்ணி மறுபடியும் உள்ள போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விடுதலை ஒன்றும் ஆகல. விடுதலை விடுதலை விடுதலைன்னு போட்டுட்டு இவ்வளவு மோசமா நீங்க நடந்த உங்களுக்கும் பல்கீஸ் பானுவை கற்பழிச்ச 11 பேருக்கும் மாலை அனுபவித்து லட்டு கொடுத்தவங்களுக்கு என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? இந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்ட்ரீம் போக தேவையில்லையே. அவர் வந்து கோர்ட்டில் போய் நிரூபணமாகல, சரி வந்திருக்கிறாரு ஜாமீன்ல, சந்தோஷம், இனியாவது திருந்தி வாழட்டும், அவ்வளவுதான். நீங்களும் அவர் திருந்தி வாழட்டும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. இனியாவது ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழட்டும் ஜெபம் பண்ணுங்க. அதை விட்டு தாண்டி இப்படி ஒரு கேடுகட்ட விஷயமா செய்யறது வந்து ஒரு தவறான விஷயம். இவங்களெல்லாம் நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த கிறிஸ்தவம் எப்படி வந்து கிறிஸ்துவனுடைய சுவாபத்தை விட்டு வெளியே போயிருச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். விமர்சனம் பண்றதோ தவறுகளை சுட்டி காட்டுறதோ நீங்க கடுமையா பாக்குறீங்க. ஆனா இது வேத அடிப்படையில் உள்ள ஒரு விஷயம் தான். பைபிள்ல பல இடங்களில ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் அப்போஸ்தலர்களும் இப்படிப்பட்ட தவறான அந்தகார கிரியைகளை கடிந்து கொண்டார்கள். வேதமே அப்படிதான் சொல்லுது, அந்தகார கிரியைகளை நீங்க கடிந்து கொள்ளுங்கள் அப்படிங்குது. சோ தேவன் நம்மை அசுத்தத்துக்கல்ல பரிசுத்தத்துக்கு அழைத்திருக்கிறார். அசுத்தமான காரியங்கள் சபைகளிலே இருக்கும் பொழுது அதற்கு எதிராக நாம் வந்து குரல் கொடுத்து சபையை சுத்திகரிப்பது தான் ஆரோக்கியமான விஷயமே ஒழிய எல்லாவற்றையும் மூடி மறைத்து கொண்டு இருப்பது வந்து அது ஒரு நேர்த்தியான விஷயங்கள் அல்ல. இதுதான் மற்ற மார்க்கத்தாரும் செய்யறாங்க. தங்கள் மார்க்கத்தவர்களை காப்பாற்ற அவங்க எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க. தங்கள் மார்க்கத்தாரை காப்பாற்றுவதற்காக இன்னைக்கு மற்ற மார்க்கத்தாரை கொள்ளுகிற அநேக தீவிரவாதிகள் இருக்கிறதையெல்லாம் பார்க்கிறோம். ஸோ அப்படி அது கிறிஸ்டியானிட்டி கிடையாது. நம்ம ஒரு தூய்மையான பரிசுத்தமான கிறிஸ்தவ கூட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பதே நம்முடைய எண்ணமாகவும் இருக்குது. அதைத்தான் இயேசு கிறிஸ்துவும் செய்கிறார். சரிங்களா? இயேசு கிறிஸ்து பாவிகளை மீட்க வந்தார் உண்மைதான். ஆனா தொடர்ந்து பாவத்திலே இருக்கிறவனை பரலோகத்துக்கு கொண்டு போவார் அப்படின்னு வசனம் இல்லை. பாவத்தில் இருக்கிறவனை மீட்டு பரிசுத்தமாக்கி தூய்மையாக்கி கனி நிறைந்தவனா மாற்றி இந்த உலகத்துக்கு ஆசீர்வாதமாக உப்பாக வெளிச்சமாக அவனை மாற்றி அவனை தேவராஜ்யத்துக்கு தேவன் கொண்டு போவார். இதுதான் தேவனுடைய திட்டம். சிலுவையில் அவர் மரித்ததனுடைய நோக்கமும் அதுதானே ஒழிய சபைக்குள்ளே வந்து தவறு செய்தவர்களுக்கு நம்ம தொடர்ந்து ஆதரவு அளிக்க வேண்டும் என்று வேதத்திலே நமக்கு எங்கும் சொல்லலை. அதனால ஜான் ஜெபராஜ் ஆதரவாளர்களே கொஞ்சம் கவனிங்க. தயவு செஞ்சு நீங்க செய்யறது என்னங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கொஞ்சமாவது கிறிஸ்தவ மாண்போடு கூட நடந்து கொள்ளுங்க. வேதத்தை நல்லா வாசிங்க, ஜெபிங்க. எந்த காரியத்தை எந்த லிமிட்டோட அணுகணுங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. மிதமிஞ்சி போகாதீங்க. தன்னை எண்ணுவதற்கு மிஞ்சி எண்ணும் பொழுது அதுவே பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால ஒரு லிமிட்டோட இருந்துக்கங்க. ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் என்று என்னமோ போக்சோ கைதிக்கு போன நபரை போய் என்னமோ தேசத்துக்காக போராடின நபரை போல நீங்க சித்தரித்து வந்து எந்த அளவுக்கு நீங்க சத்தியத்தை விட்டு தூரம் போனவர்களாக இருக்கிறீங்க அப்படிங்கிறது இதெல்லாம் பிரதிபலிக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம ஜெபிப்போம். ஜான் ஜெபராஜ் ஜாமீன்ல வந்தது நல்ல விஷயம்தான். அவர் தொடர்ந்து தன் குடும்பத்தோடு சேர்ந்து வாழட்டும், தன் பாவங்களை அறிக்கையிடட்டும். கொஞ்சமாவது ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க ஜான் ஜெபராஜால் பாதிக்கப்பட்ட அந்த பெண்கள்னு சொல்றாங்கல்ல, அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது கோர்ட்டு நிர்ணயம் பண்ணணும். ஒரு நிமிஷம் அவங்கள நம்ம சிந்திச்சு பார்த்தோமா, ஒருவேளை ஒரு உண்மையாக இருக்கிற பட்சத்தில், ஏன்னா அந்த பெண்கள் ரெண்டு பேரும் வந்து அப்படி சொல்லணும்னு அவசியம் இல்லை, அதுல ஏதோ உண்மை இருக்க போய் தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. ஒரு நிமிஷம் அவங்களுக்காக நம்ம சிந்திச்சிருப்போமா, அந்த பெண்களை அவங்களுக்காக ஜெபிச்சிருப்போமா, இல்லை அது மீடியாவில் அவங்களுக்காக ஏதாவது ஆறுதல் சொல்லியிருப்போமா, அல்லது வந்து இப்ப மனைவியை தள்ளி விட்டு இருக்கிறாரே, தன் குழந்தையும் தள்ளி விட்டுட்டு வேற ஒருத்தி கூட ஜான் ஜெபராஜ் போயிட்டார், இப்ப அந்த மனைவியை நம்ம நினைச்சு பார்த்துருக்கிறோமா? அதை குறித்து நம்ம எதுவுமே தெரியாம எதிராக இருக்கிறவங்க என்ன வேணான்னு சொல்லலாங்க, சரிங்களா? ஆனா நமக்கு வந்து பொதுவான ஒரு சிந்தனை இருக்குது. பொதுவான அறிவில் நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது யாருக்கிட்ட நியாயம் இருக்க முடியும் என்பதை நாம் என்ன செய்ய கணிக்க முடியும். ஸோ இதெல்லாம் பார்த்து அவங்களுக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க. அவங்க மீண்டும் சமாதானம் பெறணும். கர்த்தர் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை கொண்டு வருகிற தேவன் நிச்சயமாக இந்த விஷயத்திலையும் ஒரு நல் சமாதானமான ஒரு முடிவை தேவன் நிச்சயமாக என்ன செய்வார், கொண்டு வருவார். அதனால தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் எப்பவுமே நீதிக்கு லாயலா இருங்க, சத்தியத்துக்கு லாயலா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you.